நண்பர்கள் டீம் கேப்டன் ரெடியா? டீம் கேப்டன் வாங்க வாங்க. Okay right. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். திண்டுக்கல் மாவட்டம் செட்டிப்பட்டி குணசேகரன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அப்ப மாட்டுக்காரங்க உட்காரக்கூடாது. நேரத்துக்கு முன்னாடி இருக்கா? அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகமன்ற வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு விஸ்வநாதன் அந்த மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று பல்வேறு மாவட்டங்களில் பங்கு பெற்று சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு தனி சிறப்பை பெற்ற பனங்குடி பெரிய நாயகமன்ற வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தியவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தியவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்தியவா திண்டுக்கல் மாவட்டம் செட்டிப்பட்டி குணசேகரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா?
திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் சென்னிப்பட்டி குணசேகரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி பெரிய நாயகி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் குணசேகரன் அவர்களது ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்ற பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகம்மன் வீரர்கள் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை செம்பனூர் கிராம பொதுமக்களின் வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்க. தூர கைதி உற்சாகப்படுத்து பார்ப்போம். மழையும் கம்பட்டுருக்கு, மக்களும் கம்பட்டுருக்கீங்க. எங்க தூர கைதி உற்சாகப்படுத்து பார்ப்போம். கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? ஓட்டி இல்லையா ஓட்டி எங்க மாத்திரம் கை உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு காலை களத்தாக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களத்தாக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம் தேனிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திரம் கை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எக்ஸ் விவசாய சங்கத்தினுடைய தலைவர் தெய்வ ஆண்டவன் சார்பாக ஒன்றரை இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா பணக்குடியா செடி பட்டியா பெரிய நாயகன் குழுவா குணசேகரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? எங்க பார்த்துருவோம். இதனை தொடர்ந்து இதனை தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட நரியங்குடி மூர்த்தி அவர்கள். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்ற மாவட்ட வீரர்கள் வெற்றி பெற்ற மாவட்ட.